வாயை திறந்தால் இது பெரியார் மண். எது பெரியார் மண்? இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான். உங்கள் பெரியாரை அடக்கம் செய்திருக்கிற மண்ணு கூட எங்கள் தமிழ் தாயின் மண்ணு தான். பெரியார் இல்லைன்னா இங்க ஒண்ணு இல்ல உங்களுக்கு, பெரியாரால ஒண்ணு இல்ல எங்களுக்கு. ஒரு இடத்தில் என்னோட நின்று வாதிட யார் வருவது? பெரியாரின் சமூக நீதி என்ன? பெரியாரின் பெண்ணிய உரிமை எங்க? பெரியாரின் சமத்துவம், சகோதரத்துவம், சாதி ஒழிப்பு எங்க? எங்க? ஒண்ணு கிடையாது. எதுக்கெடுத்தாலும் பெரியார், எதுக்கெடுத்தாலும் பெரியார், எதுக்கெடுத்தாலும் திராவிடர். எங்க இருக்கு இப்ப? எங்க திராவிடம்? எங்கே திராவிடர்கள்? யார் திராவிடர்? யார் திராவிடர்? இது பெரியார் மண் இல்ல தம்பி, அது நான் நிக்கிற மண் பெரியார் மண் இல்ல. இது யார் மண்? யார் மண் இது? தம்பி, உங்க பெரியார் சொல்ற பாப்பாங்கால நக்கிறதுக்கு வெள்ளைக்காரங்கான நக்கலான்னு. ஏன் அவன் சாக்ஸ் போட்டிருப்பான்ட்டு. தம்பி, இது சூவ நக்கி சாக்ஸ் நக்கிற பரம்பரை இல்ல. வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் நீயே ஆண்டுகொள், சரிவாதி வரியை எனக்கு கப்பமாக கட்டு. யார் நிலத்தை யார் ஆளடா அனுமதி தருவது? இவ்வளவு பெரிய இனக்கூட்டத்தில் என் நிலத்தை ஆள ஒருவனுக்கு கூடவா தகுதி இல்லை என்று முழங்கிய வீரமகன் உனக்கு மரண தண்டனை என்று விதித்து மரண கயிற்றோடு வருகிற போது கயிற்றை பறித்து கழுத்திலே மாட்டிக்கொண்டு தூக்கு கயிற்றை தூக்கி வந்தவன் நெஞ்சை பிடித்து தள்ளி போட எதிரி நீ மரணத்தை கூட எனக்கு பரிசாக தந்ததாக வரலாற்றில் செய்தி இருக்கக்கூடாது என்று வீர முழக்கமிட்ட தீரனின் பேரனும் பேத்திகளும்டா நாங்கள். உன்னை மாதிரி தூவ நக்கிற சாட்ச நக்கிறவல்ல, தூக்குல தொங்குறவன் விடுதலைக்காக அந்த வீர மறவர்களின் வாரிசுகள். தீரன் சின்னமலையின் மன்னடா இது.
ஆங்கிலேயனின் ஷூவை நக்கி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவர் வீர சவர்கர் என்று ஆங்கிலேயனின் சூனாவை நக்கி பிழைத்த அரேபிய அடிமைகளும் காங்கிரஸ் திருடர்களும் இடைவிடாமல் கூறி வருகின்றனர். சுதந்திர போராட்ட வரலாற்றிலேயே 50 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்ட ஒரே வீரர் வீர சாவர்கர் மட்டுமே.
பிரபு மோகன்லால் நடித்த சிறைச்சாலை படம் பார்த்தால் புரியும். அதில் வீர சவர்கர் அனுபவித்த சிறைச்சாலை சித்திரவதைகளை கண்டால் எவருக்கும் ரத்தம் கொதிக்கும்.
டென்ஷன் ஆகாதீங்கண்ணே. Less tension more work, more work less tension.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காஜி பண்ணிடுவேன்.
அண்ணே குறைச்சு பேசாதீங்கண்ணே. நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சக்கல ஃபேமிலியா? நீ எத்தனாவது படிச்சிருக்க?
நான் 7வது பாஸ்ண்ணே.
அடே வண்டுருட்டான் தலையா, நான் SSLC டா.
நீங்க SSLC ஃபெயில்ண்ணே, நான் 7வது பாஸ்ண்ணே.
அடே பச்சலை புடுங்கி, நான் SSLC டா.
அடங்க, நான் 7வது பாஸுங்க, நீங்க SSLC ஃபெயிலுங்க. பாஸ் பெருசா ஃபெயில் பெருசா?
ஐயோ ராமா.